விருதுநூர் மாவட்டம் விருதுநகர் வட்டம் அழகாவூரி கிராமத்தில் எலுமிச்சைக்கும் நம்ம பூவாசுரா கொடுத்துருக்கோம் இந்த எலுமிச்சைக்கு வந்து பூவாசுரா கொடுக்காதீங்க பூவே இல்லை காய்ப்பும் இல்லை செடி அப்படியே ஒரு மாதிரி மரண்டு ஓயிருந்துச்சு அப்போ வந்து விவசாயிக்கிட்டாங்க சொல்லும்போது அவங்க என்ன இதில் ஒரு நம்பிக்கை இல்லாமல் பேசினாங்க ஒரு மரத்துக்கு நூறு கிராம் கொடுக்குன்னு சொன்னோம் கொடுத்த விளைவு என்னென்னா நாற்பத்தஞ்சி நாளில் பூ பூத்து நல்லா காய் காய்ச்சிது காய் காய்ச்சல் காயின் தன்மைகளை பார்த்தீங்கன்னா இங்கே அழகாக தெரியும் காய் வந்து நல்லா பருவட்டாக இருக்குது வந்து பூத்து காய் காய்க்காம இருந்தது இப்போ நல்லா பூத்து காய்கள் நல்லா பருவட்டாக இருக்குது காய்களின் தன்மை சார் வந்து நல்லா இருக்குது காயும் பளவளப்பாக இருக்குது இது வந்து நம்ம பாலாஜி வெரைட்டின்னு சொல்கிறாங்க எலுமிச்சை பழம் நாடு தான் ஆனால் பழம் வந்து இன்றைக்கி இந்த வெயில் காலத்தில் வந்து நல்லா அமோகமாக இருக்குது விளைச்சல் வந்து நல்லா இருக்குது அடுத்து ஒரு உங்களுக்கு வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து இந்த எலுமிச்சை லெமன் ஜூஸு இந்த இதுகளுக்கெல்லாம் நிறைய மார்க்கெட் இருக்கிறதுனால நல்லா விளைச்சலுக்கு போகுது இப்போ கிட்டத்தட்ட நூறுரூவாய்க்கு மேலே தான் கிலோ போய்கிட்ருக்கு அன்னியமாக இந்த வருஷம் நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்கும் முடி எதிர்பார்க்குறாங்க நல்ல ஒரு மகசூலாக இருக்குது பெரும்பாலும் வந்து எந்த உரம் போட்டாலும் நீங்கள் அதிக உரம் பூவஸ்திராக பயன்படுத்தணும் இந்தியாவுங்கிற கம்பெனியில் எம்ஐ லெஃப்டைல் மார்க்கெட்டிங் மூலமாக வர்ற பூவஸ்திராக வந்து நீங்கள் பயன்படுத்துகிறனால எவ்வளவு ஒரு நல்ல வருமானம் அடுத்து வந்து இலைகள் தலைகள் நல்ல பச்சை பசியாக இருக்குது இலைகள் பசுமையாக இருந்தால் தான் விளைச்சல் நல்லாயிருக்கும் காய்கள் நல்லாயிருக்கும் இந்த பசுமையான இலைகள் வந்து இல்லைனாலே நமக்கு விளைச்சல் கம்மியாகும் இலைகளில் போய் நம்ம பசுமையாக வச்சுருக்கணும் காய்களும் அப்படி தான் நமக்கு ஒரு நல்ல ஒரு பக்குவமான நிலை வரும் எலுமிச்சம்பழம் வந்து இன்றைக்கி வந்து எல்லா வித வெயில் காலத்துல ஜூஸு பழங்களுக்கு எல்லாத்துக்குமே எலுமிச்சை தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க லைம் ஜூஸை அப்படின்னு சொல்லி கம்பெனி மூலமாக லைம் ஜூஸ் வெட்டுக்கிறாங்க அதனால் நல்ல வருமானம் இருக்குது விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம் கொடுக்குறேன் நன்றி வணக்கம்